Jai Sairam. Welcome back to my channel. இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம நினைச்ச காரியங்கள் எல்லாமே நிறைவேறணும், காரிய சித்தி தரும் வாராகி வழிபாடு பற்றி தான் இந்த பதிவில் நான் ஷேர் பண்ணுறேன். நம்ம எந்த ஒரு தெய்வத்தை வழிபாடு செய்கிறதாக இருந்தாலும் ஏதாவது ஒரு வேண்டுதலை முன் வச்சு தான் நாம் வழிபாடு செய்வோம். எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் பலரும் வழிபாடு செய்கிறதே இல்லை. ஏதாவது ஒரு காரியத்தை மனசுல நினைச்சுக்கிட்டு அது சீக்கிரமே நடக்கணும் அப்படின்னு தான் வழிபாடுகளையும் வேண்டுதல்களையும் நாம முன்வைக்கிறோம். அந்த வகையில நாம நினைச்ச காரியம் நினைச்சபடி நாற்பத்தி ஐந்து நாட்கள்ல நடக்கணும் அப்படின்னா வாராகி அம்மனை எப்படி வழிபாடு செய்யலாம் அப்படின்றத பத்தி இந்த பதிவுல பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. நிச்சயமா இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவா இருக்கும். அதுக்கு முன்னாடி என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கான கிளிக் பண்ணுங்க. வராகி அம்மன் வழிபாடு அப்படிங்கிறது இன்றைய காலத்துல மிகவும் பிரசித்தி பெற்றதாக இருக்கு. வீட்லயும் சரி ஆலயத்திலையும் சரி வராகி அம்மனை வழிபாடு செய்யறவங்க நிறைய பேர் இப்ப ஆயிட்டாங்க. அதுலயும் குறிப்பா வளர்ப்பிறை மற்றும் தேய்பிறை பஞ்சமியிலையும் ஆஹ் வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, அப்புறம் வந்து செவ்வாய்க்கிழமை இது போன்ற கிழமைகள்லையும் வராகி அம்மனை வழிபாடு செய்யற வழக்கத்தை வந்து நிறைய பேர் வச்சிருக்கிறாங்க. இன்னும் சிலர் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வீட்டிலேயே அனுதினமும் வராகி அம்மனை வழிபாடு செஞ்சுட்டே தான் இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட வராகி அம்மனை நாம எந்த முறையில வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நம்மளுடைய காரியம் சித்தி அடையும் அப்படின்றத பத்தி நாம் இந்த பதிவுல பார்க்கலாம். இந்த வழிபாட்டு முறைய வெள்ளிக்கிழமை பஞ்சமி திதி இல்லைன்னா அஷ்டமி திதி வரும் நாட்கள்ல ஆரம்பிச்சிருங்க. வீட்டுல வாராகி அம்மனின் படம் இருக்கும் பட்சத்துல அந்த படத்தை சுத்தம் செஞ்சு சந்தனம் குங்குமம் வச்சு நல்லா அலங்காரம் பண்ணி வச்சுக்கோங்க. அம் வராகி அம்மனுக்கு சிவப்பு நிற மலர்களை சாத்துங்க. அடுத்ததாக வராகி அம்மனுக்கு முன்னாடி ஆறு தீபங்களை ஏத்தி வைங்க. நெய்வேத்தியமாக வராகி அம்மனுக்கு பிடிச்ச மாதுளம்பழம் முத்துக்களை தேன்ல கலந்து வச்சிடலாம். வலது கையின் மோதிர விரல்ல வாசனை மிகுந்த தாளம்பு குங்குமத்தை எடுத்துக்கோங்க. இப்ப வாராகி அம்மனுக்கு நான் வந்து ஒரு மந்திரம் வந்து சொல்றேன். இப்ப நான் இதுல வந்து ஆஹ் இந்த இதுல சொல்லிடுறேன், அதுக்கப்புறமா டிஸ்கிரிப்ஷன்ல நான் கொடுக்கறேன். நீங்க அந்த மந்திரத்தை வச்சு நீங்க வழிபாடு செஞ்சுக்கோங்க. அதை ஸ்கிரீன்ஷாட்டோ இல்லைன்னா ஒரு பேப்பர்ல எழுதி வச்சுக்கோங்க. இந்த அந்த மந்திரத்தை வராகி அம்மனுக்கு முன்னாடி ஏதாவது ஒரு இலை அல்லது கிண்ணத்தை வச்சு அந்த குங்குமத்தை அதுல போட்டுட்டே சொல்லுங்க. நேரம் இருக்கிறவங்க ஆறு முறை சொல்லலாம், நேரம் இல்லாதவங்க ஒரு முறை மட்டும் சொன்னா போதுமானது. இப்படி சொல்லி முடிச்சுட்டு எந்த காரியம் நிறைவேறணுமோ அந்த அந்த காரியத்தை நிறைவேற்றணும் அப்படின்னு அந்த வேண்டுதலை முன்வைங்க. அந்த காரியம் தொடர்பாக வெளியில செல்லும்போது வராகி அம்மனுக்கு அர்ச்சனை செஞ்சா அந்த குங்குமத்தை நெத்தியில வச்சுக்கோங்க. இப்படி தொடர்ச்சியா நாற்பத்தி ஐந்து நாட்கள் வந்து செஞ்சுக்கிட்டே வரும்போது இந்த வழிபாட்டை நிறைவு செய்யறதுக்கு முன்னாடி அந்த காரியம் நிறைவேறுவதற்குண்டான வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு வந்து சேரும். நாற்பத்தி ஐந்து நாட்களும் சுத்தமாக இருக்கணும். அசைவத்தை தவிர்த்துருங்க. எந்தவித தீட்டு காரியங்களுக்கும் போகாம பாத்துக்கோங்க. இப்படி இடையில இந்த மாதிரி வந்துருச்சு அப்படின்னா நீங்க வந்து மறுபடியும் முதல்ல இருந்து ஆரம்பிச்சுக்கோங்க. இந்த ஒரு விரதத்தை, இது வந்து ஒரு விரதத்தை அனுஷ்டிக்கிறது போல அனுஷ்டிச்சு வழிபாடு செய்யும் போது சீக்கிரமே நமக்கு அந்த வராகி அம்மனோட அருளையும் பெற முடியும். சரி, இப்ப நான் இந்த மந்திரத்தை சொல்றேன், நீங்க நல்லா கேட்டுக்கோங்க. அதே போல டிஸ்கிரிப்ஷன்லையும் நான் கொடுத்துட்றேன். ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் க்ளீம் சுக்ல வாராகி மம ரக்ஷ ரக்ஷ வார்த்தாலி வார்த்தாலி வாராகி வாராகி சகல காரிய சித்திம் அனுகிரகம் குரு குரு. இதுதான் அந்த மந்திரம். இந்த சக்தி வாய்ந்த இந்த வழிபாட்டை முழு மனதோட வராகி அம்மனை நினைச்சு அனுதினமும் சொல்றவங்களுக்கு அவங்க செய்யக்கூடிய செயல்ல வெற்றிகள் நிச்சயமா குவியும். நீங்க நினைச்ச காரியம் நினைச்சபடி அப்படியே நடக்கும். நம்பிக்கையோடையும் ஆஹ் நீங்க வந்து அந்த ஆத்மார்த்தமான அந்த வழிபாட்டை செய்யும் போது நிச்சயமா உங்களுக்கு கை மேல பலன் கொடுக்கும். நாளுக்கு நாள் உங்களுக்கு அந்த விஷயத்துல மாற்றம் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். கண்டிப்பா இந்த வழிபாடை செஞ்சு பாருங்க. எனக்கும் நீங்க கம் கண்டிப்பா எனக்கு கமெண்ட்ல சொல்றீங்க. அந்த அளவுக்கு நம்பிக்கையான வழிபாடு, கை மேல பலன் கொடுக்கக்கூடிய ஒரு வழிபாடுன்னு சொல்லலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இதுல ஏதாவது சந்தேகம் இருந்தா எனக்கு கமெண்ட்ல கேளுங்க, நான் பதில் சொல்றேன். என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இது போல எனக்கு தெரிஞ்ச ஆன்மீக பதிவுகளை உங்ககிட்ட நான் ஷேர் பண்றேன். Thank you friends. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.